அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் சோஷியல் மீடியாவான வாட்ஸ்அப், டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டா பயன்படுத்தும் வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கை. உள்துறை அமைச்சகத்தின் கைது நடவடிக்கை. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து விமான பயணிகளுக்கு ஏற்பட்ட துயரமான சம்பவம். அடுத்து குவைத்தின் புதிய சட்டத்தால் விமான டிக்கெட்டின் விலை ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து வருகிறது. அடுத்து kuwait வானிலை தொடர்பான மிக முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தை பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியாவான யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக், வாட்ஸ்அப், இன்ஸ்டா இவைகளில் பதிவுகளை போடும்போது அதிக எச்சரிக்கையாக பதிவுகளை போடுங்க. kuwait மன்னரையோ ஆட்சியாளர்களையோ குவைத்தின் இறையாண்மையை பாதிக்கும் விதமாகவோ kuwait ஆதரிக்காத நாடுகளை சப்போர்ட் செய்தோ சோஷியல் மீடியாவில் பதிவுகளை போடாதீங்க. நாம போடும் ஒவ்வொரு பதிவையும் குவைத்துடைய குற்றவியல் பாதுகாப்பு பிரிவு எந்நேரமும் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இப்போ குவைத்துடைய குற்றவியல் பாதுகாப்பு பிரிவு ஒரு குவைத்தி குடிமகனை சமூக வலைதளங்களில் குவைத்தின் ஒற்றுமை சீர்குலைக்கும் விதமாக பதிவுகளை போட்ட காரணத்தினால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக உள்துறை அமைச்சகம் என்ன தெரிவிச்சிருக்குன்னா, குவைத்தின் சமூக ஒற்றுமையை அச்சுறுத்தும் எந்த ஒரு செயலையும், பிரிவினை ஏற்படுத்தும் செயலையும், தேசிய ஒற்றுமைக்கு தீங்கு விளைவிக்கும் எந்த ஒரு செயலையும் பொறுத்துக் கொள்ள முடியாது என குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அதனால சோசியல் மீடியாவில் பதிவுகளை போடும்போது நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக பதிவுகளை போடுங்க. அடுத்த தகவல், விமான பயணம் என்றாலே ஒரு விதமான பயம் இப்போ நம்ம எல்லோருடைய மனதிலும் ஏற்படுகிறது. சில தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட ஏர் இந்தியா விமான விபத்து, அதுக்கப்புறம் ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையில் ஏற்பட்ட விமான போக்குவரத்து தடை, இப்படி விமானம் தொடர்பான சம்பவங்கள் சமீப நாட்களாக அதிகரித்து வருகிறது. ஏர் இந்தியா விமானம் கட்டிடத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. அதில் உள்ள பயணிகள் அனைவரும் உயிரிழந்தார்கள். இப்போ அடுத்து ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியா விமானத்தில் நிகழ்ந்துள்ளது. அறப்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி லண்டனிலிருந்து மும்பைக்கு வந்த ஏர் இந்தியா விமானத்தில் 11 பேருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. 2 விமான பணியாளர்கள் மற்றும் 9 பயணிகள் தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விமானத்தில் பயணிப்பது என்பதே ஒரு விதமான பயம் என்றால் அதில் வழங்கப்படும் உணவை சாப்பிடுவதற்கும் இப்போ ஒரு விதமான பயம் ஏற்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை தொடங்கியுள்ளதாக இந்தியாவுடைய DGCA தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் மணல் காற்று 2 தினங்களாக வீசி வருகிறது. இதனால் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுவாச பிரச்சனை உள்ளவர்கள் மற்றும் ஹசசியா போன்ற அலர்ஜி உள்ளவர்கள் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். அதுபோல மணல் காற்றின் காரணமாக வாகன ஓட்டுநர்களும் எதிரே வரும் வாகனம் தெளிவாக தெரியாத காரணத்தினால் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்ட வேண்டியதாக இருக்கு. குவைத்தில் வானிலை மாறுவதாக இருக்கும் சமயத்தில் இது போன்ற மணல் காற்று வீசுவது வழக்கமான ஒன்றுதான் என்று குவைத்தின் வானிலை ஆய்வாளர் தரார் அலி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல இது போன்ற சமயத்தில் வாகன ஓட்டுநர்கள் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டும்படி த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் கேட்டுக்கொண்டுள்ளது. நேற்றுக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா பயங்கர மணல் காற்று வீசியது. இன்று கொஞ்சம் பரவாயில்லை, வானம் தெளிவாக காணப்படுகிறது. குவைத்தில் மணல் காற்று வீசினாலே குவைத்தில் உள்ள ஹவுஸ் டிரைவர், ஹவுஸ் பாய் மற்றும் வீட்டு பணிப்பெண்களுக்கு தான் வேலை டபுள் ஆகிடும். குவைத்துக்கு போய் தினாரை சம்பாதிப்பது என்பது எவ்வளோ பெரிய சவாலான விஷயமோ அதே போல தான் குவைத்தில் உள்ள கிளைமேட்டை சமாளிப்பதும். இதெல்லாம் சமாளித்து தான் தினாரை சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஏரியாவில் நேற்று மணல் காற்று வீசி இருந்தால் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்திலிருந்து இந்தியா மற்றும் இலங்கைக்கு செல்லும் விமான டிக்கெட்டுகள் தற்போது 5 மடங்காக உயர்ந்துள்ளது. அதாவது ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் விமான டிக்கெட்டுகள் அனைத்தும் உயர்ந்துள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி முதல் குவைத்தில் புதிய சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அதை நாம் எல்லோரும் அறிந்தது. அதாவது ஜூலை 1ஆம் தேதி முதல். அதனால குவைத்தில் உள்ள ஷூன் விசா தொழிலாளர்கள் ஜூலை 1ஆம் தேதிக்கு முன்பே தங்களது சொந்த நாடுகளுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதால் விமான நிறுவனங்கள் அனைத்தும் விமான டிக்கெட்டை உயர்த்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதுதான் சான்ஸ்னு விமான நிறுவனங்கள் 50,000 60,000ன்னு விமான டிக்கெட்டை வந்து உயர்த்திட்டாங்க. ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகுதான் குவைத்திலிருந்து இந்தியா இலங்கைக்கு செல்லும் விமான டிக்கெட்டுகள் குறையும். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 10,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 69 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 14,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 73 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 11,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 80 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 8,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 59 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 10,200 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 64 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 48 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 71 kuwait தினாருக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 279 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 975 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 37 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 295 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.